டெல்லியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் சாலை பாலங்கள் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லையோரம் இருக்கிற மாநிலங்கள் லடாக், காஷ்மீர், அருணாச்சலம் பிரதேஷ், சிக்கிம், இமாச்சலம், உத்தரகாண்ட், ராஜஸ்தான், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட மாநிலங்களில் 125 சாலைகள், பாலங்கள் 500 கோடி செலவில் கட்டப்பட்டிருக்கு. கடும் பனிப்பொழிவு, பனிச்சரிவு ஏற்பட்டாலும் இந்திய ராணுவ வீரர்கள் எல்லைப் பகுதியை அடையிற மாதிரி எல்லைப் பகுதியான கிழக்கு லடாக்கில் 920 மீட்டர் நீளத்துக்கு சயாக் சுரங்கப்பாதை கட்டப்பட்டிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா நினைச்சிருந்தா பாகிஸ்தானை துவம்சம் செய்திருக்க முடியும். ஆனால் இந்தியா நிதானத்தையே கடைபிடிச்சது. ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவின் ராணுவ வலிமையை பார்த்து வியப்பில் ஆழ்ந்தாங்க. பாதுகாப்புத்துறை மட்டுமின்றி பொருளாதாரத்திலையும் இந்தியா அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஒரு காலத்தில் வெளிநாடுகள்ல இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செஞ்சுட்டு இருந்தோம். கடந்த 2014ஆம் ஆண்டில் இந்தியாவின் ஆயுத உற்பத்தி 46,000 கோடியாக இருந்துச்சு. இப்போ ஆயுத உற்பத்தி 1.51 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. 10 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதி 1000 கோடிக்கு குறைவாகவே இருந்துச்சு. இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதி 24,000 கோடியாக எட்டியிருக்கு. வரும் காலத்தில் ஆயுத ஏற்றுமதியில் பல்வேறு சாதனைகளை இந்தியா படைக்க உள்ளது.